TamilMint நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். 3 Idiots அப்படிங்கிற படத்தை ரீமேக் பண்ணி தான் தமிழில் நண்பன் அப்படிங்கிற படத்தை எடுத்தாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதில் இருக்கக்கூடிய அந்த மெயின் கேரக்டர், அதாவது தளபதி விஜய் அவர்கள் நடித்த கொசக்சின் பசப்புகள் அப்படிங்கிற கேரக்டர் உண்மையிலே ஒருத்தர் இருக்காரு அப்படின்னு நம்மள எத்தனை பேருக்கு தெரியும் அப்படிங்கிறது தெரியல. அவர் இப்போ ஒரு தரமான சம்பவம் ஒன்று பண்ணியிருக்காரு. அதை பற்றின தான் இந்த வீடியோ. உண்மையிலே கொசக்சின் பசப்புகள் இருக்காரா, யாருப்பா அது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நிஜத்தில் இருக்கக்கூடிய கொசக்சின் பசப்புகளுக்கு அந்த பேர் கிடையாது. அதாவது அந்த கதையில அவருடைய பேர் கொசக்சின் பசப்புகளே தவிர உண்மையிலேயே அவருடைய பெயர் என்ன அப்படின்னா சோனம் வாங்சுக் அப்படிங்கிறவர் தான் இந்த கொசக்சின் பசப்புகள். சரி, இப்போ இவருக்கு என்னப்பா பிரச்சனை, இல்லை இவர் என்ன சம்பவம் பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, 2019 காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்து ரத்து செய்யப்பட்டது. அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். லடாக் பகுதியை வந்து சட்டமன்றங்களற்ற யூனியன் பிரதேசமாக அறிவிச்சிருக்காங்க. இதுவும் தெரிஞ்ச விஷயம் தானே, இதுல என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நமக்கு வேணா இது வந்து அதை ரத்து பண்ணதா இருக்கட்டும், அதுக்கு சிறப்பு அந்தஸ்து இருக்கும் போதும் சரி, அது வாட்டுக்கு இருந்துட்டு போகுது அப்படின்னு நாம நினைச்சிருக்கலாம். ஆனா அங்க இருக்கக்கூடிய பகுதி மக்களுக்கு இது எவ்வளவு பெரிய பாதிப்பை ஏற்படுத்துது அப்படிங்கிறது அங்க இருக்கிற நபர்களுக்கு தான் தெரியும். ஸோ அங்க இருக்கக்கூடிய நபர்களுக்கு சப்போர்ட் பண்ணி தான் இந்த சோனம் வாங்சுக் அவர்கள் வந்து கிட்டத்தட்ட 21 நாட்கள் வந்து உண்ணாவிரத போராட்டம் பண்ணிட்டு இருந்தாரு. அது இப்போ நிறைவுக்கு வந்திருக்கு. எதனால போராட்டம் பண்றாங்க, அந்த போராட்டத்துக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த சிறப்பு அந்தஸ்து, காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்து நீக்கப்பட்டதுக்கு அப்புறமாக லடாக்கை வந்து சட்டமன்றங்களற்ற யூனியன் பிரதேசமாக அறிவிச்சிருக்காங்க. அப்படி அதை எதிர்த்து, அதாவது லடாக்கை வந்து மாநில அந்தஸ்து கொடுக்கணும் லடாக்குக்கு அப்படின்னு சொல்லியும், இது போக என்னன்னா அங்க இருக்கக்கூடிய பழங்குடி மக்களை அவங்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்யணும் அப்படிங்கிற விதமாகவும், அதையும் தாண்டி என்ன பண்றாங்க அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய நில உரிமை, இரண்டாவது அங்க இருக்கக்கூடிய அரசு வேலைகள்ல அவங்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையை முன் வச்சும், இந்த சிறப்பு அந்தஸ்தை ரத்து செஞ்சதுக்கு அப்புறமாக இந்த லடாக் பகுதியில் இருக்கக்கூடிய Kargil, லே இந்த இரண்டு பகுதிகளையும் ஒன்னாக்கின காரணத்தினால இங்க இருக்கக்கூடிய, அதாவது இந்த ரெண்டு பகுதிகள்லையுமே வேற வேற மதத்தை சார்ந்த நபர்கள் இருக்காங்க. சன்னி முஸ்லீம்கள் அப்படிங்கிற ஒரு பிரிவை சார்ந்த நபர்கள் ஒரு பக்கமும், பௌத்த மதத்தை சார்ந்த இன்னொரு பக்கம் இருக்கக்கூடிய மக்களும் இருக்காங்க. இந்த லடாக் பகுதியை இப்போ ஒரே பகுதியை மாத்தினதால இங்க இருக்கக்கூடிய இந்த இரண்டு பிரிவினருக்கிடையே வந்து ஏதாவது பிரச்சனை ஏற்படும், இது வந்து தேவையில்லாத வேலை அப்படிங்கிற மாதிரியான இந்த மாதிரியான கோரிக்கைகளை முன் வச்சு தான் இவங்க வந்து இந்த போராட்டத்தை அறிவிக்கிறாங்க. எடுத்தோடனே ஏன்பா போராட்டம் அப்படின்னு பார்த்தோம்னா, இது எடுத்தோடனே போராட்டம் பண்ணலை, அவங்களுமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் வந்திருக்காங்க. அரசு தரப்புலேருந்து இவங்க வந்து ஒரு குழு அமைச்சு ஒரு பேச்சுவார்த்தைலாம் நடத்தியிருக்காங்க. ஆனால் அந்த பேச்சுவார்த்தையும் வந்து சுமூகமாக இவங்களுக்கு முடியல, இவங்களுக்கு ஆதரவாக எதுவுமே நடக்கலை. அதனால வந்து அதுக்கு அப்புறம் அடுத்த ஸ்டெப்பாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மார்ச் 4ஆம் தேதி திரு அமித்ஷா அவர்கள்கிட்ட மேற்சொன்ன இந்த கோரிக்கைகள் எல்லாத்தையும் முன் வச்சு ஒரு மனுவை கொடுக்குறாங்க. அங்கே மனு கொடுத்தாதான் என்ன ஆகும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? அதுவும் வேலைக்கு ஆகலை. அதனால கிட்டத்தட்ட மார்ச் 6ஆம் தேதி இவங்க தன்னுடைய போராட்டத்தை ஆரம்பிக்கிறாங்க. அதாவது சோனம் வாங்சுக் அவர்களுடைய தலைமையில் ஒரு போராட்டம் அறிவிக்கப்பட்டு கிட்டத்தட்ட 21 நாட்கள், மார்ச் 26ஆம் தேதி வரைக்கும் 21 நாட்கள் இந்த போராட்டம் நீடிக்குது. வெறும் உப்பு தண்ணியை மட்டுமே குடிச்சுக்கிட்டு இவங்க தன்னுடைய போராட்டத்தை தொடர்ந்து நடத்திட்டு இருந்திருக்காங்க. இவருக்கு ஏற்கனவே ரொம்ப வயசாயிடுச்சு, இவருமே வயசான நபர். அப்படி இருக்கக்கூடிய கட்டத்தில் 21 நாட்களுக்கு மேலே அவரால் வந்து தாக்கு பிடிக்க முடியல. அவருடைய உடல்நிலையும் வந்து ரொம்ப மோசமாகிக்கிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட இந்த 21 நாட்கள் நடந்த இந்த போராட்டத்தில் கடைசி நாள் வரைக்குமே வந்து 70,000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் -10 டிகிரிக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த பகுதியில் திறந்த வெளியில தங்களுடைய போராட்டங்களை இவ்வளோ நாள் நடத்தியிருக்காங்க. சாதாரணமாக நம்ம பகுதியிலேயே வந்து மே மாதம், மார்கழி மாதம் அது மாதிரியான மாதங்கள்ல எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தெரியும். லடாக், காஷ்மீர் போன்ற பகுதிகளில் அதுவும் -10 டிகிரி செல்சியஸ் அப்படிங்கிறப்போ அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்களே கற்பனை பண்ணி பார்த்துக்கோங்க. அந்த மாதிரியான பகுதியில் திறந்த வெளியில இவங்க தங்களுடைய போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. சோனம் வாங்சுக் அப்படிங்கிறவருக்கு உடல்நிலை ரொம்ப மோசமான காரணத்தினால அவர் இந்த போராட்டத்தை இப்போதைக்கு கைவிடுறாரு. அவர் மட்டும் கைவிடுறாரு. இவர் மட்டும் இப்போதைக்கு அந்த போராட்டத்திலிருந்து விலகிற காரணத்தினால அங்க இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாருமே வந்து இப்போ அந்த போராட்டங்களை முன்னெடுத்திருக்காங்க. இது ஒரு ரொட்டேஷன் மூட்ல வந்துட்டு இந்த போராட்டம் நடக்குது அப்படின்னே சொல்லலாம். என்ன அப்படின்னா பெண்கள், இளைஞர்கள், அதுக்கப்புறம் கொஞ்சம் வயசானவங்க, இது மாதிரியான ஒவ்வொரு தரப்பு மக்களுமே வந்து அங்கே ஒன்று கூடி வந்து இந்த போராட்டத்துக்காக பெரிதாக குரல் கொடுக்குறாங்க. ஆனால் இப்போ வரைக்குமே எந்த ஊடகங்களுமே இதை வந்து பெரிதாக பேசக்கூடிய விஷயமாக இதை கருதவே இல்லை. நம்ம ஸ்டேட்ல இல்லை இன்னும் நிறைய இடங்கள்ல வந்து தேர்தல் நடக்குது, இவங்க பண்ற கூத்தே பெரிய கூத்தா இருக்கு அப்படிங்கிறதுனால வந்து இந்த ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த வந்து எந்த ஊடகங்களுமே தங்களுடைய ஊடகத்துல வந்து வெளியிடலை. ஆனால் வந்து அவர் தொடர்ந்து போராடிக்கிட்டே இருந்திருக்காரு. அந்த போராட்டம் இன்னைக்கு முடிவுக்கு வந்திருக்கு. இவர் ஏன் வந்து போராடணும், இவர் யாருங்க முதல்ல அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இவர் வந்து ஒரு காலநிலை ஆர்வலர். அதாவது கிளைமேட்ல இருக்கக்கூடிய விஷயங்களை ஆராய்ச்சி பண்ணக்கூடிய ஒரு நபர் தான் சோனம் அவர்கள் இருக்காரு. இவர் மட்டும்தான் எப்படி இருக்காரா, இவருக்கு பேக்ரவுண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இவருடைய அப்பாவுமே வந்து இந்த மாதிரியான நிறைய பல்வேறு மக்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு நபராகத்தான் இருந்திருக்காரு. இதுவரைக்கும் அதிகபட்சமாக ஒரு நபர் வந்து உண்ணாவிரதம் இருந்திருக்காங்க அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது காந்தி அவர்கள் வந்து 21 நாள் வந்து உண்ணாவிரதம் இருந்தாங்க. அதை ஈக்குவல் பண்ற மாதிரி இவருமே கிட்டத்தட்ட 21 நாட்கள் உண்ணாவிரதம் இருந்திருக்காரு. இவருடைய அப்பா சொன்னோம் இல்லையா, அவருமே வந்து இதற்கு முன்புமே அந்த பகுதியில் கிட்டத்தட்ட ஒரு 16 நாட்கள் வந்து உண்ணாவிரதம், அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்காக போராடி 16 நாட்கள் உண்ணாவிரதம் இருந்திருக்காரு. அப்போது இருந்த இந்திரா காந்தி அம்மையார் வந்து அவரை போய் நேரில் சந்திச்சு உங்களுக்கு என்ன கோரிக்கைகள்லாம் நீங்கள் வந்து முன்வைக்கிறீங்களோ அதெல்லாம் நாங்கள் வந்து செஞ்சு தரோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த அப்போது அவங்க அப்பா கிட்ட வந்து அவங்க சொன்னதுக்கு அப்புறமாக அவர் அந்த போராட்டத்தை கைவிட்டாராம். ஆனால் இப்போ இருக்கிற நபர்கள் வந்து இவரை போய் சந்திச்சு நீங்கள் என்ன கோரிக்கையெல்லாம் வைக்கிறீங்களோ அதெல்லாம் நாங்கள் வந்து சரி பண்ணி தரோம்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்களா? இவங்களுடைய கோரிக்கையெல்லாம் வந்து திரும்ப நிறைவேற்றப்படுமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி தான். இதில் வந்து பெருசாக விமர்சிக்கக்கூடிய விஷயம் என்னவாக இருக்குது அப்படின்னா, காஷ்மீரை தாண்டி மற்ற எல்லா இடங்களையும் எங்கே வேணால் போய் இடம் வாங்கலாம் அப்படிங்கிறது இருந்தது. இந்த 370 ரத்து பண்ணுறதுனால என்ன அப்படின்னா, அங்கேயும் போய் இப்போ நம்ம வந்து இடம் வாங்கலாம், அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் வந்து மற்ற நபர்களை இங்கே மற்ற ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய யாரை வேணால் திருமணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது ஆனதுனால இது ஒரு பெரிய ஒரு விஷயமாக மக்கள்கிட்ட பேசப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னா, ஏன்டா இருக்கிற இடத்தெல்லாம் ஆட்டை போட்டது பத்தாமல் இப்போ திரும்ப காஷ்மீருக்கும் போய் அங்கே இருக்கிற இடத்தையும் ஆட்டை போடணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை தான் வந்து மக்கள் ரொம்ப பயங்கரமாக பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த போராட்டம் அப்படிங்கிறது மக்கள்கிட்ட இன்னும் நிறைய பேருக்கு போய் சேரணும். அங்கே இருக்கக்கூடிய மக்கள் என்ன விதமாகலாம் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறத எல்லா ஊடகங்களும் தொடர்ந்து பேசணும். ஏன்னா ஒரு விஷயம் நமக்கு பாதிப்படையும் போது தான் நமக்கு அந்த வழி தெரியும். மற்றவர்களுக்கு நடக்கிற வரைக்குமே வந்து அது ஒரு செய்தியாக தான் நமக்கு இருக்கும். நமக்கு அது நடக்கும் போது தான் அதனுடைய வழி தெரியும் அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் அங்கே இருக்கக்கூடிய நபர்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத அங்கே போய் நம்மளால் வந்து எதுவுமே பண்ண முடியாது. இருந்தாலும் கூட அங்கே இருக்கக்கூடிய நபர்களுடைய வழியை, அங்கே இருக்கக்கூடிய மக்களினுடைய குரலை மற்ற எல்லா இடங்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வேலையை ஊடகங்கள் வந்து நிச்சயமாக பண்ணணும். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.